தைப்பூச திருவிழா களை கட்டியுள்ள நிலையில் முருகனின் அறுபடை வீடுகளிலும் இது தொடர்பாக தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து வடபழனியிலிருந்து சந்தோஷ் நேரலையில் இணைகிறார். சந்தோஷ், வணக்கம். இன்றைக்கு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு வடபழனி முருகன் கோவில்ல பக்தர்களினுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு? தொடர்ந்து இந்த தைப்பூசத்தினுடைய சிறப்புகள் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வரக்கூடிய ஒரே நாளில்தான் இந்த Thaipusam முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். அறுபடை வீடுகள் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முருகன் கோயிலும் இன்று அதிகாலை முதலில் இருந்தே தைப்பூசத்தை ஒட்டி பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி என்பது சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவரனுடைய முருகர் கோயில் தான். இந்த கோயில் பிரசக்தி பெற்ற கோயிலாக இருந்தாலும் இன்று தைப்பூசத்தை ஒட்டி கூடுதலாக கூட்ட நெரிசல் என்பதும் அதிகளவே காணப்பட்டு வருகிறது. அதிகாலை முதலிலிருந்தே முருகனுக்கு 4 மணியிலிருந்தே சிறப்பு பூஜை என்பதும் நடத்தப்பட்டிருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய இந்த வடபழனியினுடைய 2 நுழைவாயில்களுமே பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் காவல்துறையினரும் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் 3-4 மணி நேரமாக நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடிய நிலை என்பதுதான் தற்போது இங்கு நிலவி வரக்கூடிய நிலையாகவும் இருக்கிறது. சென்னை மட்டுமல்லாமல் சென்னையினுடைய புறநகர் பகுதியிலும் அதே போல பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் தைப்பூசத்தை ஒட்டி முருகப்பெருமானை வழிபடுவதற்காக பால் குடம், அதே போல அபிஷேகம் செய்வதற்கான அந்த பொருட்கள் மற்றும் அலகு குத்துதல் உள்ளிட்ட பல்வேறு வழிபாடுகளையும் பக்தர்கள் முன்னெடுத்து செல்கின்றதையும் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் ரவிக்குமார் நேரலையில் காட்டி வருவதைப் போலவே பக்தர்கள் அதிக அளவு குவிந்திருக்கக்கூடிய நீண்ட வரிசையில் நின்று அந்த முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக காத்திருக்கும் நிலை என்பதும் இருந்து வருகிறது. தற்போது நம்மிடையே பக்தர் ஒருவர் இருக்கிறார், அவரிடமே கேட்கலாம். பிரதர் வணக்கம், நீங்க எங்கிருந்து வரீங்க? காலையில இருந்து எவ்வளவு நேரமா நின்றுட்டு இருக்கீங்க?
நாங்கள் அம்பத்தூர் எஸ்டேட்லேருந்து வரோம். காலையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 மணிலேருந்து நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து Thaipusam முருகனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் வந்து முருகனை பார்க்கறது வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அது இல்லாமல் என் தங்கச்சி வந்து இன்னைக்கு வந்து பால் குடம் எடுக்கிறாங்க, என் ஒய்ஃபு. ஸோ அதனால இன்னைக்கு வந்து முருகனை பார்த்தே ஆகணுன்ற மாதிரி ஒரு கட்டாயத்தில் வந்து நாங்கள் நின்றுட்டு இருக்கோம்.
அதிகாலை முதலில் இருந்தே கூட்டம் அதிக அளவு இருக்கு. தமிழக அரசு சார்பிலையும் அதே போல காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்களா? எவ்வளவு நேரம் கியூல நிக்கிறீங்க? அந்த சிரமம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்ல, என்னதான் சிரமப்பட்டாலும் அந்த முருகனை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த சிரமமே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான அந்த ஒரு பவர் வந்து முருகன் எப்பயுமே ஈவன் எல்லாருமே வந்து அதை வந்து நம்ம உணரலாம்.
எப்பயுமே இந்த Thaipusam அப்படின்னாலே வந்து இந்த கிரௌட் இருக்கும். கிரௌட் இல்லைன்னா அது தைப்பூசமே கிடையாது. Thaipusam இருந்தாதான், அந்த மாதிரி கிரௌட் இருந்தாதான் வந்து Thaipusam. ஸோ இந்த கிரௌடோட போய் அந்த கஷ்டத்தோட முருகனை போய் பார்ப்போம் பாத்தீங்களா, அப்ப சொல்லுவோம் பாருங்க அரோகரான்ட்டு. அதுதாங்க வந்து பெரிய விஷயம்.
நிச்சயமாக அதிகாலை முதலிலிருந்தே பக்தர்கள் அதிகளவு நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசித்து வருகின்றனர். அந்த வகையில் அரோகரா என்ற கோஷம் என்பதனை விண்ணை பிளக்கக்கூடிய வகையில் தான் இங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் பால் காவடி மற்றும் அதே போல அழகு குத்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கின்றனர். வடபழனியை பொறுத்தவரையிலுமே போக்குவரத்தையும் போக்குவரத்து நெரிசலையும் பிரிக்க முடியாத ஒரு சாலையாக தான் இந்த வடபழனி 100 அடி சாலை என்பதும் இருந்திருக்கிறது. அந்த வகையில் இரண்டு நுழைவு வாயில்களிலுமே ஒரு புறம் மெட்ரோ பணிகள், அதே போல மறுபுறத்தில் பலமுறை பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் அதே போல வேதனையை தெரிவித்தும் சாலைகள் சரியில்லாததால் அந்த பகுதியிலும் காலை முதலில் இருந்தே வேலைக்கு செல்பவர்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் கடந்து செல்லக்கூடிய சாலையாக இருப்பதால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் என்பதும் அதிகளவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் கோயிலுக்கான அந்த நுழைவு வாயிலில் பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டாலும் மறுபுறத்தில் அவர்கள் வெளியேறுவதற்கான அந்த முறையினை தமிழக அரசு சரியாக செய்யவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். பக்தர்கள் அதிகாலையில் முதலிருந்தே குழந்தைகளை அழைத்து வந்து குடும்பங்களுடன் தற்போது இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தற்போது சென்னை வடபழனியில் பக்தர்களுடைய கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. தொடர்பான களத்தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.